என் பேர் சம்யுக்தா, நான் திருப்பூர்லேருந்து வரேன். எட்டு நாள் ஆசிரமில் இருக்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து எயிட் டே HathaYoga ப்ரோக்ராம். இதில் வந்து ஃபஸ்ட்டு உபயோகா கற்றுக்கிட்டோம். அடுத்தது சூரியக்ரியா, ரொம்ப நல்லா இருந்துச்சு சூரியக்ரியா பண்ணுறதுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் யோகாசனாஸ் கற்றுக்கிட்டோம். சாப்பாடுலேருந்து அக்காமடேஷன்லேருந்து ஒரு ஆசனா வரலைன்னா அதை எப்படி நமக்கு கொண்டு வர்றது, நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம், ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லா இடத்துலையும் வாலண்டியர்ஸ் கூடவே இருந்தாங்க. ஈஷா யோகா சென்டரில் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது வந்து டயட் தான். ஸோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. தியானலிங்கால உட்காந்து you can meditate. அப்புறம் தேவி டெம்பிள் இருக்குது, அப்புறம் வெள்ளிங்கிரி மலை ரொம்ப அற்புதமாக இருக்குது. அண்ட் ஆதியோகி ஆலயம் உட்காந்தாலே தியானமாக இருக்குது. எட்டு நாள் ஆன மாதிரியே இல்லை, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஒருத்தருக்கு இந்த ஆசிரம் ஃபுல்லாக அனுபவிக்கிறதுக்கு இன்னும் நிறைய நேரம் வேணும், அவ்வளோ இடம் இருக்குது இங்கே. கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு தடவையாவது வந்து இந்த இடம், இந்த சூழ்நிலை, இந்த சாப்பாடு, இங்கே இருக்க மனிதர்களோட வார்ம்த் எல்லாத்தையும் வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை.